குழுவில் உள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் மாலை வணக்கம். நான் சில நாட்களாக நமது குழுவில் எந்த செய்தியும் சொல்லாததற்கான முக்கிய காரணம் என்னவென்றால், நமக்கான வேலை என்பது நிச்சயமாக வழங்கப்பட மாட்டாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்று சொன்னால், அதிகார மட்டத்தில் கேட்கும்போது அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், உங்களை வைத்து அரசியல்வாதிகள் ஏமாற்றுகிறார்கள், நம்பிக்கை அளித்து நிச்சயமாக உங்களுக்கு மீண்டும் வேலை வழங்கப்பட மாட்டாது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் நீங்கள் அனைவரும் தற்போது உள்ள வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது இந்த ஆட்சியாளர்கள் நிச்சயமாக கொடுக்க மாட்டார்கள். அதில் பல சட்ட சிக்கல்கள் மற்றும் பல்வேறு அரசியல் காரணங்கள் உள்ளது. அதனால் இலவ காத்த கிளி போன்று நீங்கள் இந்த அரசாங்க வேலையை நம்பி இருக்க வேண்டாம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இதை ஏன் நான் அப்போதே சொல்லவில்லை என்றால், சில அரசியல்வாதிகளிடம் தொடர்பு கொண்டு கேட்கும்போது இந்த மாத இறுதிக்குள் உங்களுக்கான வேலையை நிச்சயமாக அளிக்கப்படும், யார் சொல்வது நீங்கள் கேட்க வேண்டாம் என்று நம்பிக்கை கொடுத்ததால் நாம் அமைதியாக இருந்தோம். ஆனால் இந்த மாதம் மட்டும் இல்லை, இவங்க எல்லாருமே எந்த மாதமுமே நம்ம வேலையை கொடுக்க மாட்டானோ, அதான் உண்மை. நேற்று நான் இப்போ ஒரு 10 நாளாக நிறைய நடக்கிறேன் சட்டசபைக்கும் அதிகாரி அலுவலகத்துக்கான. கண் கூட தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? பச்சை துரோகம் பண்ணிட்டாங்க. பச்சை துரோகம் சொல்லத்துக்கு ஜீர்ணிக்க முடியல. நாம் யாரெல்லாம் கடவுள் நினச்சோமோ, யாரெல்லாம் வேலை நம்ம கொடுப்பான்னு நினச்சோமோ, அத்தனை பேர் பச்சை துரோகம் பண்ணிட்டாங்க. அதான் உண்மை. நாம் வச்சு உசுரோட நம்ம கழுத்தெல்லாம் அறுத்துட்டானுவோம். இவனு எவனையுமே நமக்கு வேலையும் கொடுக்க மாட்டானு, ஒரு மயிரும் கொடுக்க மாட்டானு. அதான் உண்மை. எழுதி வச்சிங்க, பச்சை துரோகம். ஏன்னா அதுக்கு முக்கிய பங்கு யாருன்னு பார்த்தோன்னா அமைச்சர் அவர்கள். அவர்கிட்ட கேட்டால், நான் யாராவது வேலைக்கு வச்சேன்னா எனக்கு அதில் ஏதாவது ஆதாயம் இருக்குதா, ஒரு 10 ரூபாய் எனக்கு வருமானம் இருக்குதா, ஒன்றுமே இல்லைல்ல, நான் ஏன் செய்யணும் என்னதான் கேள்வி. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவர் தான் நம்மளை வச்சார். நீங்கள் எல்லாம் இன்ஜினியரிங்க, ஐயா கடவுள், ஐயா தான் செய்வார், ஐயா தான் எல்லாம் பண்ணணும்னு எழுதி வச்சிங்க. இன்னைக்கு சொல்கிறேன், எந்த ஐயாவும் நமக்கு எதுவும் செய்ய மாட்டார். அதுக்கப்புறம் இருக்கிற அமைச்சர் கொய்யாவும் நமக்கு எதுவும் செய்ய மாட்டார். அதான் உண்மை. எல்லாம் சேர்ந்து பச்சையாக அப்படியே காடு அறுக்கிற மாதிரி, ஆட்டு கழுத்து அறுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி நம்ம கழுத்தை பூரா அறுத்துட்டாங்க. 2500 குடும்பனுடைய நிலைமை இன்னைக்கு நாசமாக போய் நடுத்தில் நிற்கிது. அதான் உண்மை. அதுக்கு பதில் கேட்டால் எவனுமே சொல்ல மாட்டான். ஏன்னா நம்மளை உள்ளே சேர்க்க மாட்டான். ஏன் தெரியுமா? நான் பேசக்கூடாது பேசக்கூடாது. ஏன் தெரியுமா? நம்ம வேலை கட்டு போனோம்ல, முதலமைச்சர் ஐயா அவர்கள் சட்டசபையில் அவ்வளோ ஆவேசம் பேசுகிறோம். நீ என்ன வேலை தானே கேட்டு போனா, கொடுக்குற வேலையை வாங்கி போனேன். சரி ரைட்டுங்க, ஏன்னு வந்துட்டுல நீ கொடுக்குற வேலையை நான் வாங்கி போகிறேன்னு சொல்லிட்டு மனு கொடுத்தேன். ஆனால் அந்த வேலையும் சும்மா கண் துடைப்பு, பொய், பித்தலாட்டம், எல்லாம் கொடுக்க முடியல. இப்போ நம்ம திருப்பி சட்டசபையிலையோ இல்லை யாராவது பார்க்கறதுக்கு போனால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து நம்மளை சட்டசபையிலே சேர்க்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுறாராம் காவலர்கிட்ட. எப்படியா பிடபிள்யூ மினிஸ்டர் சட்டசபையில் நம்மளை சேர்க்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுறாராம். ஏன்னா அவங்க அப்பா ஒரு சுத்தானே அது சட்டசபை, அதனால வந்து நம்மளை யாருமே சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டுறாரு. சரிங்களா? ஏன்னா வேலை கேட்டுட்டு போகிறோம், ஏன்னா அவர் தான் நம்ம வேலை கொடுத்தாரு. அதனால வந்து அவர்கிட்ட போய் நிற்கிறல.
நம்ம எல்லாம். ஏன்னா என்ன பண்ணுது, தலையெழுத்து. வேலை கொடுத்தவர்கிட்ட போய் நிற்க முடியல. அவர் நம்மளை நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறாரு, வேலையை ஒரு மாதிரி வெளி பண்ணுறாரு. அதனால் என்ன பண்ணுது, இவங்கெல்லாம் போய் நிற்கணும்ல. அதனால் வந்து அவர் சொல்லிக்கிறாரு, எப்படியா பிடபிள்யூலேருந்து வேலை கேட்டு இந்த பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர் எவனா வந்தால் உள்ளே சேர்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க அப்பாவோட சொத்து சட்டசபை, அதனால வந்து நம்மளை உள்ளே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு. ஏன்னா என்ன பண்ணுது, ஏன்னா நிரந்தரமாக அவர் தானே மந்திரியாக இருக்க போறாரு. அதனால வந்து சட்டசபையில் நம்ம உள்ள உடனே சொல்லிடுறாரு. அதுக்கேற்ற நம்ம முதலமைச்சர் என்னன்னே தெரியல, என்ன கதைனே புரியல அவருக்கு. ஆனால் அவர் நம்மகிட்ட கோப்பறாரு என்னன்னா, மந்திரி சொல்றது புரியலங்க ஐயா, நம்ம போய் கேட்டா நீ வேலை தானே கேட்டு வந்தா கொடுக்குற வேலை, நீ கொடுக்குற வேலையை நான் வாங்கி போறேன்னு சொல்லிட்டேன், கூடு. ஜல்சக்தின்னா அது ஜில்சக்தி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் வெப்கோஸ்ன்னா அது பிரைவேட் துறைன்னு ஆகி போச்சு. ஹைகோர்ட்டில் ஏன் எங்களை ஏற்று அப்படியே அப்படி தாக்கல் பண்ணீங்க, நீங்கள் தானே வச்சு கைது போட்டு ஏங்க மந்திரி இந்த மாதிரி வந்து எங்களை யாருமே வைக்க மாட்டாங்க, அவங்க யாருமே இல்லைன்னு கொடுத்துறேன்னு நம்ம கேட்குறோம். அது கோப்புறாரு, மந்திரி கோப்புறாரு, முதலமைச்சர் கோப்புறாரு. வேலை நினச்சா தான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டினா போங்க. ஏன்னா 8 வருஷம் 9வது வருஷம் போய் போச்சு சரிங்களா, இருக்குது ஒரு வருஷம். இதுக்கப்புறம் நீங்கள் வேலை கொடுத்தான்னா கொடுக்காம போனா, அதாவது கவுண்ட் பண்ணி சொல்ல மாதிரி தான். என்னன்னா இதுக்கப்புறம் நான் தகப்பனா ஆனான்னா அவானா போனான்னா அதுக்கான அர்த்தம் தெரியுமா, ஒன்றும் வேலையாகல. இதுக்கப்புறம் நீ பொண்ணு கொடுத்தான்னா பொண்ணு எடுத்தான்னா அந்த மாதிரி கத்தான். இதுக்கப்புறம் நீங்கள் வேலை கொடுத்தான்னா கொடுக்காம போனான்னா ஒன்றுமே ஆபத்து கிடையாது. கடைசி நேரத்தில் நீங்கள் வைப்பீங்க, பின்னாடியே அவனா வருவான், 10 பெட்டிஷன் போடுவான், எங்களை தூக்கி வெளியே போட போகிறான். இதான் நடக்க போகுது, இதான் உண்மை. கடைசி வரைக்கும் நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு ஆட்டு கழுத்து அறுத்த மாதிரி அறுத்துட்டாங்களா, அதான் ஆட்சியாளர். தயவு செய்து சொல்கிறேன், புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞருக்கும் சொல்கிறேன், தாழ்மையான வேண்டுகோள், எந்த அரசியல் நம்பியும் தயவு செய்து அரசியலோ கட்சியோ பண்ணாதீங்க. கொடி பிடிக்கிறது, கோஷம் போடுறது, பேனர் வைக்கிறது, போஸ்ட் அடிக்கிற வேலை தயவு செய்து பண்ணே பண்ணாதீங்க. எந்த அரசியல் வந்து அரசாங்க வேலை வாங்கி தரேன் இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கன்னா அடிப்படை விஷயம் புரிஞ்சுங்க. இதுக்கப்புறமும் புதுச்சேரி மாநிலத்தில் படித்த இளைஞர்கள் படிச்சுட்டு பட்டதாரி ஆகி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அந்த வேலைக்கு போங்க. எங்களை மாதிரி ஏமாந்து நிற்காதீங்க. ஒவ்வொரு இளைஞனும் 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் 4 லட்சம் வரைக்கும் கொடுத்துட்டு ஏமாந்து நடுத்தில் நிற்கிறான். அவனுடைய பாவத்தில் இந்த அரசியல்வாதி கொடி நானுவா ஒரே ஒரு அரசியல்வாதி கூட விளங்க மாட்டான். நான் இப்போ சொல்கிறேன், உண்மைதான். ஒவ்வொரு குடும்பத்தினுடைய பாவத்தையும் எவன்லாம் கொடினானோ அத்தனை பேரும் நாசமாக தான் போய் நிற்போம். நாங்கள் சாபம் விடுறோம். 2026 எலெக்ஷனில் இதனுடைய பதில் நாங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக கொடுப்போம் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.